வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் ராஜபூபதி, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், ரேடியன் IAS academy. 2026 அடுத்த வருடத்திற்கான வருடாந்திர தேர்வுக்கான கால அட்டவணையை வந்து TNPSC வெளியிட உள்ளாங்க. எந்தெந்த பதவிகளுக்கு என்னென்ன போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்களுடன் கூடிய 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை, அதாவது TNPSCயோட ஆனுவல் பிளானர் 2026 இந்த மாதம் டிசம்பர் மாதம் வெளியிடப்படும் என TNPSC தலைவர் SK Prabhakar தெரிவித்தார். தமிழக அரசின் பல்வேறு துறைகள் மற்றும் மாநில பொதுத்துறை நிறுவனங்களுக்கு தேவையான ஊழியர்களும் அலுவலர்களும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் TNPSC வாயிலாக தேர்வு செய்யப்பட்டு பணி அமர்த்தப்படுகிறார்கள். ஓராண்டில் எந்தெந்த பதவிகளுக்கு எந்தெந்த போட்டித் தேர்வுகள் நடத்தப்படும் என்ற விவரங்கள் அடங்கிய வருடாந்திர தேர்வு அட்டவணையை TNPSC ஒவ்வொரு ஆண்டும் வெளியிட்டு வருகிறது. பாப்புலர் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GROUP-1, 2, 2A, அதுக்கப்புறம் GROUP-4, அதுக்கப்புறம் கம்பைன்டு எக்ஸாமினேஷன்ஸ், டெக்னிக்கல் எக்ஸாமினேஷன், அதுக்கப்புறம் நான் technical examination with interview, without இன்டர்வியூலாம் உண்டு. இந்த அட்டவணையில் போட்டித் தேர்வுகளுக்கான அறிவிப்பு வெளியாகும் நாள், எழுத்து தேர்வு தேதி, முடிவுகள், நேர்காணல் நடைபெறும் நாள் ஆகிய அனைத்து விவரங்களும் இடம்பெற்றிருக்கும். அரசு பணியில் சேர விரும்புவோர் முன்கூட்டியே தேர்வுக்கு திட்டமிட்டு தயாராவதற்காக இந்த வருடாந்திர தேர்வு அட்டவணை வரப்பிரசாதமாக இருந்து வருகிறது. இதுக்கு முன்னாடி வேக்கன்சி போடுவாங்க, இப்போ வந்து டென்டேட்டிவ் வேக்கன்சி போடலாம், அல்லது வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும் அப்படின்னு சொல்லலாம். UPSCயில் முன்னாடியே வெளியிட்டுருவாங்க, SSC கொஞ்சம் லேட்டாக வெளியிடுவாங்க. ஸோ மத்திய அரசு பணியில் உயர் அலுவலர்களை தேர்வு செய்யும் UPSC அடுத்த ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை ஏற்கனவே வெளியிட்டு விட்டது. இந்நிலையில் TNPSC 2026ஆம் ஆண்டுக்கான தேர்வு அட்டவணையை எப்போது வெளியிடும் என TNPSC தேர்வுகள் ஆவலுடன் எதிர்பார்த்து வந்தனர். ஏன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சியெல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த அரசு வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து கிட்டத்தட்ட அதுக்கப்புறம் இந்த ஒரு 5 இயர்ஸில் கிட்டத்தட்ட 5 லட்சம் பணியிடங்களை நிரப்புவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50,000 கூட நிரப்பியிருக்க மாட்டாங்க. எனவே வரும் வருடமாவது 2026லாவது விட வேக்கன்சியெல்லாம் கொஞ்சம் அதிகம் இருக்கும். பாருங்க, GROUP-4லாம் யூஸ்வலாக 10,000 வேக்கன்சி யூஸ்வலாக இருக்கும். பட் இங்கே கால் ஃபார் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 3,000 வேக்கன்சி தான். இது தொடர்பாக TNPSC தலைவர் SK Prabhakar இன்று கூறியதாவது: 2025ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணையை கடந்த 2024ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் வெளியிட்டோம். அந்த வகையில் 2026ஆம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு அட்டவணை தயாரிப்பு பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த தேர்வு அட்டவணையை டிசம்பர் மாதம் வெளியிட திட்டமிட்டுள்ளோம். என்னென்ன தேர்வுகள் நடத்தப்படும் என்பது அட்டவணை தயாரிப்பின் இறுதிக்கட்டத்தில் தான் தெரிய வரும். போன வருடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏர்லியாகவே பண்ணிட்டாங்க, அக்டோபர்லேயே பண்ணிட்டாங்க. TNPSCயை பொறுத்தவரை குறித்த காலத்தில் தேர்வு நடத்தி குறித்த காலத்தில் எந்தவித புகாருக்கும் இடமளிக்காத வகையில் துல்லியமாக தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. அதில் எந்த விதமான புகாருக்கு அப்படிங்கிறதுல இல்லை, ஏகப்பட்ட புகார்கள் ஒவ்வொரு தேர்வு நடந்த பின்னாடியும் எல்லார்ட்ட இருந்து வரும். அப்படிதான் பண்ணுறாங்க. கடந்த ஜூலை மாதம் நடந்த ஒருங்கிணைந்த GROUP-4 தேர்வின் முடிவுகள் ஏற்கனவே அறிவிக்கப்படி அக்டோபர் மாதம் வெளியிடப்படும், அடுத்த மாதம் வெளியிடப்படும் சொல்றாங்க. பல்வேறு துறைகளிலிருந்து காலியிடங்கள் வந்த வண்ணம் உள்ளன. தேர்வு முடிவு வெளியிடப்பட்டு கலந்தாய்வு தொடங்குவது வரை காலி பணியிடங்களை சேர்க்கலாம். எனவே காலி இடங்களின் எண்ணிக்கை நிச்சயம் அதிகரிக்கும்.
கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வில் நேர்காணல் அல்லாத பதவிகள் உதவி சுற்றுலா அலுவலர் கிரேடு 2 நேரடி பணி நியமனத்தில் இணையான கல்வித் தொகுதி தொடர்பாக சுற்றுலாத்துறையிடம் சில விளக்கங்கள் கேட்டுள்ளோம். எனவே விரைவில் அந்த பதவிக்கான சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு பணிகள் நடத்தப்படும் என்று அவர் கூறினார். உங்களுக்கு கோர்ஸ் சம்பந்தப்பட்ட ஏதாவது தகவல் வேணா அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்பப்போ அப்டேட் பண்ணிட்டு இருப்போம், பாருங்கள். பழைய வீடியோஸும் நிறைய யூஸ்ஃபுல்லானது இருக்குது, பாருங்கள். நன்றி.